ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome back to our channel Viji Arun vlog. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா Christmas celebration, new year celebration தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்கு சிங்கப்பூரில் எல்லாருக்குமே தெரியும் எங்கே போவாங்க அப்படின்னா ஆர்ச்சர்டுக்கு தான் வந்து போவாங்க. ஸோ எப்படி நம்மளுக்கு வந்து தீபாவளி பொங்கல்லாம் வந்து லிட்டில் இந்தியா அப்படியே ஃபுல்லாக லைட்ஸால் களை கட்டி அழகாக இருக்கோ, அதே வைப் வந்து எங்கே கிடைக்கும் கிறிஸ்மஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சர்ட் ரோட்டில் தான். எங்கே பார்த்தாலுமே எல்லா மால்ஸ்லேயுமே லைட்டிங்ஸ் இருக்கும். பட் இந்த ஆர்ச்சர்ட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் ரோடுக்கு அந்த லைட்டிங் போட்டு எல்லா மாலும் அப்படியே தக்க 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 தக்கன்னு ஜொலிக்கும். அது மட்டும் இல்லாமல் இயர் அண்ட் சேல் வந்து சும்மா தாறுமாறாக போயிட்டுருக்கும். Fifty percent, sixty percent, seventy percent, ninety percent சேல்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கும். எல்லார் கையிலையும் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் பேக்லாம் அவ்வளோ அவ்வளோ பிக் பிக்காக வந்து வச்சுருப்பாங்க. ஸோ வந்து இந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கிட்ஸை கூட்டிகிட்டு ஓகே எவ்ரி டைம் வந்து ஒரு கிறிஸ்மஸ் செலப்ரேஷனும் ஆர்ச்சர்ட் ரோடு கூப்பிட்டு போகிற லைட்டிங் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்னோ ஃபால் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ வந்து ஈவினிங் கொஞ்சம் போயிட்டு அவங்க கொஞ்சம் என்ஜாய் பண்ண விட்டுட்டு இந்த மாலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு எயிட் பிஎம் போல் ஸ்னோஃபால் இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸ்னோஃபால்னால் ரியல் அப்படியே ஸ்னோஃபால் கிடையாது, அந்த சோப்பு ப தண்ணிலேருந்து வர அந்த பபுள்ஸ் தான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குமே தவிர கிட்ஸ் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. அது பாருங்கள், கிட்ஸ் மட்டும் இல்லாமல் எவ்வளோ அடல்ட்ஸும் வந்து என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ கிறிஸ்மஸ் டைமில் நிறைய இடத்துல இந்த மாதிரி வந்து ஸ்னோஃபால் வந்து அங்கங்கே வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ நாங்கள் அன்றைக்கி ஆர்ச்சர்ட் போயிருந்தனால இந்த பிளேஸ் வந்து செலக்ட் பண்ணி அங்கே வந்து பிள்ளைங்களை வந்து இதுலேருந்து என்ஜாய் பண்ண வந்து வச்சுருந்தோம். ஸோ எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிறிஸ்மஸ் வந்து ஒன்று சிங்கப்பூரில் தான் வந்து செலப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை இதர் வந்து அது வெக்கேஷன் டைம் அப்படின்றனால இந்தியாவில் செலப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் அப்கமிங் இயர்ஸ்லையாவது ஏதாவது நல்ல ஒரு சூப்பர் ஸ்னோ ஃபாலிங் கண்ட்ரி போய் ரியல் ஸ்னோ ரியலாக அந்த டிசம்பர் மந்த்து கிறிஸ்மஸ்லாம் எப்படி இருக்குன்றதை வந்து கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணணுன்னு இருக்கோம். ஸோ நீங்கள் உங்களோட கிறிஸ்மஸ்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து போகிற போது பார்த்தீங்கன்னா இங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வெறும் சும்மா லைட்டிங் பார்த்தோம் அப்படின்னு இல்லாமல் அங்கங்கே குட்டி குட்டி ஈவெண்ட்ஸ் வந்து இதாக நடந்துகிட்டே இருக்கும். மெயினாக வந்து கிட்ஸை நல்லா வந்து என்கேஜ் பண்ணுற மாதிரி ஈவெண்ட்ஸ் இருக்கும். இப்போ இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸை பற்றின ஐடியா வந்து ஹன்விதாக்கு கிடச்சிது. ஏன்னா அவங்க வந்து டீச் பண்ணிகிட்டு இருந்தாங்க கிறிஸ்மஸ்னால் என்ன, ஜீசஸ் பர்த் தான் வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து அழகாக ஒரு ஆன்ட்டி வந்து நரேட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாண்டாவை பார்த்ததுல ஹன்விதாக்கெலாம் ரியல் சாண்டானே நினச்சிக்கிட்டா, அவ்வளோ வந்து ஆசை வந்து சாண்டா கூட வந்து ஃபோட்டோ எடுத்தது இதெல்லாம். ஸோ அந்த டேவே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஜாலியாக என்ஜாயபிளாக இருந்தது. ஸோ ஃபுல் ஸ்ட்ரீட்க்கு பார்த்தீங்கன்னா வாக் பண்ணணும். அதுதான் இங்கே சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நிறைய நடக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது நடந்து போகிறது வந்து தெரியாது நமக்கு, அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே போயிடலாம். ஸோ அவ்வளோ ஈவெண்ட்ஸ் நடந்தது, டான்ஸு பாட்டுன்னு அப்படியே எவ்ரி ஒரு ஒரு ஃபைவ் டு டென் ஸ்டெப்ஸ் கேப்பில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஈவெண்ட் நடந்ததெல்லாம் ஒன்று ஒன்றா க்ராஸ் பண்ணி போகிறதுக்கே நமக்கு இதாக இருந்தது. ஸோ ரியலி மக்கள் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க அந்த நைட் லைஃப்பை. அந்த ஒரு கிறிஸ்மஸ் டைமில் பார்த்தீங்கன்னா எல்லார் ஃபேஸ்லேயும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். அவ்வளோ எல்லாருமே ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. எல்லா குட்டீஸ்லேருந்து அவங்களோட பெட் டாக்ஸ்லேருந்து எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு தனி ஹாப்பினஸ் இருக்கும். அந்த டயர்ட்னஸ்லாம் வந்து வீட்டுக்கு போகணுன்னு தான் தெரியும். ஸோ இங்கேருந்து ஒரு வழியாக அவ்வளோ தூரம் வந்து நடந்து நம்ம கார் பார்க் பண்ணியிருக்க இடத்த வந்து கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ ரிட்டர்ன் போகிறப்ப அந்த லைட்டிங் வந்து கவர் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ஈவினிங் வரும்போது பார்த்திங்கன்னா வெளிச்சமாக இருந்தது. ஸோ அந்த லைட்டிங்கை வந்து பார்க்க முடியாது. ஸோ ரிட்டர்ன் போகும்போது அந்த லைட்டிங்கை கவர் பண்ணோன்ட்டா இந்த இந்த ரோட்டில் போனோம். அவ்வளோ அழகு. அப்படியே இங்கே பாருங்கள், ரோடு ஃபுல்லாக வந்து அந்த கிறிஸ்மஸ் லைட் வந்து அப்படியே செமையாக இருக்கும். அந்த ஃபீல் வந்து நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அது என்னமோ ஒரு லைட்டிங் பார்க்கும்போது ஒரு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும், அப்படியே சூப்பராக. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லோக்கலாக பக்கத்தில் உள்ள நியர்பை பிளேஸில் பார்க்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஈவெண்ட்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னோஃபாலில் வந்து கிட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த லைட்டிங்லாம் போட்டிருந்தாங்க. அந்த லைட்டிங்கில் வாக்கிங் போகிறதே அவ்வளோ ஒரு ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ண பர்சனலாக எனக்கு அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் என்ன, கிறிஸ்மஸ் முடிஞ்சாலே நெக்ஸ்ட் new year தான். ஆமாம், டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் ஈவினிங் வந்து ஒரு கவுண்ட் டவுனுக்கு வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு தான் வந்து ஃபேமிலியாக எல்லோரும் கிளம்பியிருந்தோம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்லாம் பார்த்தீங்கன்னா மெரினா பேசன்ஸ்லாம் போயிட்டு பார்த்துருக்கோம். ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கோம் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக எங்கள் சிசிலேயே வந்து டூ வே டிரான்ஸ்போர்ட்டோட ஒரு கவுண்ட் டவுன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ மழை பெஞ்சாலும் கவலைப்பட தேவையில்ல, அழகாக டிரான்ஸ்போர்ட் இருக்குது, எடுத்து அங்கேயே போயிட்டோம். ஸோ இந்த தடவை ஏன்னா கிட்ஸையும் கூட்டிகிட்டு போகணும், ஃபர்ஸ்ட் டைம் அவங்களும் கவுண்ட் டவுன்லாம் பார்க்கட்டும் அப்படின்றனால மெரினா பேசன்ஸ் வந்து நாங்கள் வந்து சூஸ் பண்ணல. ஸோ அங்கே போனோன்னே கிட்ஸ் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் அரேஞ்ச் பண்ணாலும் எல்லா ஏஜ் குரூப்பையுமே வந்து கவர் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ஈவெண்ட் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ கிட்ஸுக்கு பார்த்திங்கன்னா நிறைய கேம்ஸு, ஜம்பி பேரடைஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கேம்ஸில் வின் பண்ணுறவங்களுக்கு நிறைய ப்ரைஸஸும் கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு அடல்ட்ஸ்க்கு வந்து என்கேஜ் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டேஜ் ஷோ வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டே வந்து இருந்தது. ஸோ நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆகும்போது ஒரு எயிட் தேர்ட்டி கிட்டத்தட்ட ரீச் ஆனோம். அப் டு டுவெல் வரைக்குமே என்கேஜ் பண்ணுறதுக்கு ஸ்டேஜ் ஷோ வந்து போயிட்டே இருந்தது நிறையா. அது இல்லாமல் ஒரு பக்கம் கிட்ஸ் வந்து ஃபுல்லாக அந்த கேம் பூத்லேருந்து வரவே இல்லை. நிறையா வின் பண்ணி நிறையா ப்ரைஸஸும் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குட்டி பேக் இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொடுப்பாங்க நமக்கு. பக்கத்துலேயே வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமும் வெளியில் போட்டிருந்தாங்க. நமக்கு பசிச்சதுன்னா அங்கே வாங்கிக்கலாம். யூஸ்வலாக சம்டைம்ஸ் குடி பேக்லேயே ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் கொடுப்பாங்க. பட் இந்த தடவை வந்து பெருசாக குட்டி பேக்கில் ஸ்நாக்ஸ் இல்லை. ஸோ வந்து வெளியில் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ இந்த இயர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹாப்பியாக எண்ட் ஆக போகுது. ஒரு ஃபேமிலியாக இப்போ ஒரு கவுண்ட் டவுனுக்கு போகிறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஸோ அதுவே வந்து ஓகே, ஒரு நல்ல ஒரு ஹாப்பியாக வந்து எல்லோரும் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு கவுண்ட் டவுன் பார்க்க போகிறோம் அப்படின்றது வந்து மனசுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுத்தது. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆக போகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரப்போகுது. நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம், இந்த இயர் முடிய போகுது, இந்த இயரில் நடந்த குட்ஸ் அண்ட் பேட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் இயரில் வந்து நிறைய குட் திங்ஸ் வந்து நடக்கணும், லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் போகணும் அப்படின்றது தான் எல்லாத்தோட விஷஸாக இருக்கும். ஸோ அதே மாதிரி அன்னைக்கு நைட்டும் பார்த்தீங்கன்னா நான் என்னோட கவலைகள் எல்லாத்தையுமே மறந்து என்னோட எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வந்து ரொம்ப வந்து ஹாப்பியாக அமையணும் அப்படின்னு சொல்லி வந்து நினச்சிக்கிட்டேன். இப்போ நீங்கள் அந்த ஃபயர் ஒர்க்ஸை பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த new year பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் ரொம்பவே ஹாப்பியாக வந்து ஸ்டார்ட் ஆனிச்சு. ஒரு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணும்போது அது ஒரு தனி ஹாப்பினஸ் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா என்னோட ஹெல்த்தை தான் நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோட ரெசல்யூஷன் என்னென்னா மெயினாக வந்து ஃபோக்கஸிங் வந்து ப்ரியாரிட்டி வந்து என்னோட ஹெல்த்துக்கு தான். ஸோ நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலியே வந்து நல்லா பார்த்துக்க முடியும், அவங்களையும் வந்து நல்லா ஹாப்பியாக வச்சுக்க முடியும். நமக்கு ஒரு சின்னதாக ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னு படுத்துட்டோம்னா டோட்டல் ஃபேமிலியே பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகிடுது.
ஸோ ஹெல்த் is வெல்த்னு வந்து சும்மா சொல்லலை, உண்மையிலே சொல்கிறேன், ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அதை நான் வந்து இப்போ தான் இந்த ஏஜில் தான் ரியலைஸ் பண்ணுறேன். ஸோ இனியாவது நான் வந்து எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னோட ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஸோ அப்போ தான் என்னால் வந்து என்னோட ஃபேமிலியில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ண முடியும், அவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்க முடியும் அப்படின்றத வந்து நான் வந்து உணர்ந்தேன். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பார்ட்டிலாம் நீங்களும் எல்லாரும் ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருக்க எங்களோட விஷஸ். ஸோ உங்களோட நியூ இயர் எப்படி போணுச்சு அப்படின்றத மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். Once again happy new year to all our subscribers and viewers. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Viji Arun. Bye bye.